பொண்ணு பார்க்க வரும்போது கல்யாண பொண்ணு தானே காஃபி கொடுப்பாங்க.
ஆனா கல்யாணம் ஆன பொண்ணு காஃபி கொடுப்பாளா?
டேர்ம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தயாரிப்பில் பிரசாந்த் ராமன் இயக்கத்தில் லிங்கா நடிக்கும் தாவூத் செப்டம்பர் பன்னிரண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அது ஃபேமிலி ஆடியன்ஸ் பெருசாக சிவகார்த்திகேயன் போய் சேர்ந்ததே காமெடினால தான். நம்ம வீட்டு பையன் மாதிரி இருக்கான், நம்ம தெருவில் இருக்க பையன் மாதிரி. இந்த படத்தில் அந்த காமெடி ஏரியா ரொம்ப ட்ரையாக இருக்குது. காமெடியே சுத்தமாக இல்லை, ஒரு சீன் கூட காமெடி கிடையாது. படத்தில் வந்து திரைக்கதை அப்படிங்கிறது கொஞ்சம் பழசா இருக்கு. ஏஆர் முருகதாஸோடைய பழைய படங்கள்ல பார்த்த அதே திரைக்கதையினுடைய இது அதை கொஞ்சம் அவர் வந்து மாத்திருக்கலாம். இல்லை, ஏற்கனவே தர்பார், சர்க்கார், சிக்கந்தர்னு தொடர்ந்து தோல்வி. அதுக்கு பிறகு இந்த படமும் பார்த்தப்ப
அனிருத்தோட அந்த ட்விட்ல கூட இன்னைக்கு பெருசா ஃபயர் அந்த மாதிரிலாம் பார்க்க முடியல.
இல்லை, அவருக்கே தெரியும் அவருடைய வேலையில ஃபயர்லாம் கிடையாது. அந்த படத்துல பழைய படம் அப்படியே தூக்கி போட்டிருக்காரு, புதுசாலாம் ஒன்றும் பண்ணல. அதனால அவருக்கே தெரியுது.
Behind Talkies நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மூத்த பத்திரிகையாளர் ஜுபேர் நம்மளோட இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். என்ன சார் மதராசி படம் பார்த்தீங்களா? எப்படி இருக்கு? என்ன மாதிரியான நிலவரங்கள்? காலையிலேருந்து ரிவ்யூஸ்லாம் பார்க்க முடியுது. எப்படி இருக்கு சார் படம்?
மதராசி அதாவது ஒரு வெற்றியை கொடுத்துட்டு வர்றாரு. அதாவது இந்த பக்கம் சிவகார்த்திகேயன் வந்து அமரன்கிற ஒரு பெரிய வெற்றியை கொடுத்துட்டு வர்றாரு. இந்த பக்கம் தொடர்ந்து தோல்வியை கொடுத்துட்டு வர்றாரு ஏஆர் முருகதாஸ். ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்றாங்க. ரெண்டு பேர்லயும் வந்து ஒருத்தர் வெற்றியை காப்பாத்திக்கணும்னு ஒரு வெற்றி கொடுக்கணும். அந்த கட்டாயத்துல இந்த படம் வந்திருக்கு. படத்தை பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா படத்தினுடைய கதையாக பார்க்குறப்ப ஒரு சின்ன ஒரு ஒன்லைன் தான், நம்ம பார்த்து பழக்கப்பட்ட ஒரு கதை தான். ஒரு சென்னைக்குள்ள ஒரு மூணு நாள் கண்டெய்னரில் துப்பாக்கிகளை கொண்டு வந்து புழக்கத்துக்கு விடுவதற்காக ஒரு ஒரு கும்பல் வந்து வெளி மாநிலத்திலேருந்து வருது. அதை என்ஐஏ அதிகாரிகள் வந்து அதை வந்து பிளாக் பண்ண பார்க்குறாங்க. அவங்களால முடியலை. அந்த நேரத்தில் சிவகார்த்திகேயனை வந்து அதை வச்சு முடிக்கலாம். சிவகார்த்திகேயன் ஒரு பிரச்சனை இருக்கிறாரு, அதை சிவகார்த்திகேயனை வச்சு பயன்படுத்துகிறாங்க. அப்போ அது வந்து சிவகார்த்திகேயன் உள்ளே வந்து அந்த கும்பலை முறியடித்தாரா, அந்த துப்பாக்கிகளை வந்து திருப்பி வந்து அதை ரெக்கவரி பண்ணாரா அப்படிங்கிறது தான் கதை. அதாவது சென்னைக்கு ஒரு பெரிய ஆபத்து, ஒரு டீம் வருது. அந்த டீமை எப்படி வெற்றிகரமாக முறியடித்தார், அது அந்த என்ஐஏ அதிகாரியோடு சேர்ந்து முறியடித்தார். சிவகார்த்திகேயன் யார், சிவகார்த்திகேயன் ஏன் வந்து என்ஐஏ அதிகாரிகள் தேர்ந்தெடுத்தாங்க, சிவகார்த்திகேயனுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறது ஒரு கதை. அப்புறம் இவருக்கு ஒரு காதலி அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்தமாக இது முழுக்க முழுக்க ஆக்ஷன் படம் தான். படத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சண்டை காட்சிகள், சண்டை காட்சிகள் ரொம்ப தத்ரூபமாகவே பண்ணியிருக்காங்க. சிவகார்த்திகேயனுடைய உடம்பு சண்டைக்கு தயார் பண்ணி வச்சிருக்கிறாரு. சண்டை காட்சிகளில் ஒரு என்ன சொல்றது, ஒரு அசாதாரண அசாதாரண ஒரு வெற்றியை காமிச்சிருக்கிறாரு.
சார் இப்போ சிவகார்த்திகேயன் வந்து சில படங்கள் வந்து வேரியண்டா ஒரு நடிச்சுக்கிட்டே வராரு. பட் அமரனுக்கு அப்புறம் நிறைய மக்கள் ரசிக்க ஆரம்பிச்சது ஒரு நிதர்சனமான உண்மை. இப்போ அமரனுக்கு அப்புறம் வந்து அதே நடிப்பு அந்த அதாவது அங்க அந்த இடத்துல ஸ்டாண்ட் பண்ணதே இதுல ஸ்டாண்ட் பண்றாரா?
இல்லை, அதுதான் சிக்கல். இப்போ என்னன்னா அமரனை பார்த்துட்டு நீங்க இதை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு அதை வந்து படம் வந்து பெருசாக ஒட்டாது. அமரனில் வந்து எல்லாமே இருக்கும். ஒரு லவ் எமோஷனல், அதாவது சாய் பல்லவிக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் ஒரு பெரிய லவ் எமோஷனல் இருக்கும். அந்த போர்ஷனே அம அமரனே ஒரு ஒரு மிலிட்ரி பேக்ட்ராப் படமாக இருந்தால் கூட இது ஒரு லவ், பியூரான ஒரு லவ் ஸ்டோரி உள்ள. அதுக்குள்ள இவங்க ரெண்டு பேருடைய லவ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அங்கங்க ஒரு சின்ன சின்ன காமெடி இருக்கும்.
ம்.
பேசிக்காவே சிவகார்த்திகேயனுக்கு காமெடி வரும், நல்லா வரும். அது ஃபேமிலி ஆடியன்ஸ் பெருசா சிவகார்த்திகேயன் போய் சேர்ந்ததே காமெடினால தான். நம்ம வீட்டு பையன் மாதிரி இருக்கான், நம்ம தெருவுல இருக்க பையன் மாதிரி. இந்த படத்துல அந்த காமெடி ஏரியா ரொம்ப ட்ரையா இருக்கு. காமெடியே சுத்தமா இல்ல, ஒரு சீன் கூட காமெடி கிடையாது. படம் முழுவதுமே ஒரு ஒரு ஆக்ஷனாக தான் இருக்கிறார், ஆக்ஷன் ஹீரோவா தான் இருக்கிறார்.
ம்.
இப்போ பார்த்தா சண்டை காட்சியில பரபரப்பா நடிக்கிறாரு, ஓடுறாரு, வர்றாரு, அந்த மாதிரியான.
இல்ல அதான் அதான் அந்த பழைய ஜானரை தவிர்த்து புதிய ஜானர்ல மாறிட்டாரா?
இல்ல, அந்த அந்த ஜேனர் தான் வந்து அவருக்கு சரியான ஜேனர்.
ம்.
அமரன்ல பண்ற அந்த அந்த மீட்டர் தான் சரியான மீட்டர்.
ம்.
இதுல ஒரு முழுக்க முழுக்க ஒரு ராவான ஒரு கமர்ஷியல் ஹீரோவா வந்திருக்காரு.
ம். ம்.
பட் சிவகார்த்திகேயன்ட்டு அதை எதிர்பார்க்கலையே மக்கள். சிவகார்த்திகேயனை நம்ம வீட்டு பையன் மாதிரி, பக்கத்து வீட்டு பையன் மாதிரி, ஒரு காமெடியா குழந்தைகளுக்கு பிடிக்கிற மாதிரி, அதோட கமர்ஷியல் அப்படித்தான் போடும்.
ம். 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 ம்.
அமரன் படத்துல கமர்ஷியல் இருந்துச்சு, லவ் இருந்துச்சு, காமெடி இருந்துச்சு. இந்த படத்துல முழுக்க முழுக்க படமே காமெடியா கமர்ஷியலா தான் இருக்கு.
ம், ம்,
கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏழு எட்டு ஃபைட் இருக்கு.
ம்,
அப்படிங்கும்போது இந்த மாதிரி முழுக்க முழுக்க ஒரு கமர்ஷியலை மட்டும் எடுக்கப்பட்ட படம்.
ம், ம்,
இந்த படத்தில் வந்து திரைக்கதை அப்படிங்கிறது கொஞ்சம் பழசா இருக்கு.
ம்.
ஏஆர் முருகதாஸோடைய பழைய படங்கள்ல பார்த்த அதே திரைக்கதையினுடைய இது.
அவர் அவரோட ஸ்டைல மாத்தல.
மாத்தல, அப்டேட்டே பண்ணல, அதான் பிரச்சனை.
ஆ.
அவருடைய ஸ்டைலை ஒன்றும் அப்டேட் பண்ணாம இருக்கிறாரு.
ம்,
பாத்தீங்கன்னா படம் வந்து கிட்டத்தட்ட அஹ், ஒரு இரு- ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி துப்பாக்கி, அஹ், இந்த கத்தி இந்த மாதிரி படங்கள்ல உள்ள அதே பேட்டர்ன் ஆஃப் ஸ்கிரீன் பிளே தான் வச்சிருக்காரு.
ம். ம், ம்,
சிவகார்த்திகேயனுக்கு இந்த இந்த ஸ்கிரீன் பிளே புதுசா இருக்கலாம்.
ம்,
ஏஆர் முருகதாஸ் வந்து அந்த அதே வச்சிருக்காரு.
ம்.
அதை கொஞ்சம் அவர் வந்து மாத்திருக்கலாம்.
ம், ம்,
படத்தினுடைய கதையை வந்து அவங்க ஃபர்ஸ்ட் ஒரு பத்து நிமிஷத்துல சொல்லிடுறாங்க.
ம்,
இதுதான் நடக்க போகுதுங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் கிளியரா தெரிஞ்சிருது.
ம்,
ஊருக்குள்ள ஒரு கண்டெய்னர்ல வந்து க- துப்பாக்கி வருது, சிவகார்த்திகேயன் தான் காப்பாற்ற போறாரு, என்ஐஏ அதிகாரிகள் வந்து சிவகார்த்திகேயனை பயன்படுத்த போறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ஓப்பனாவே புரிஞ்சுக்கிறோம்.
ம். ம். ம், ம்.
இப்போ கிளைமேக்ஸ் காட்சி நமக்கு ரெண்டாவது சீன்லேயே தெரிஞ்சிடும்.
ஆ.
அப்படிங்கும்போது கதையினுடைய சுவாரஸ்யம் நமக்கு பெருசா
இல்ல அதுதான் அந்த இடத்துல வந்து ஏஆர் முருகதாஸ் தவற விடுறாரு நிறைய விஷயங்கள்.
கண்டிப்பா தவற விட்டுருக்காரு. நிறைய திரைக்கதையில் நிறைய தவற விட்டுருக்கிறாரு.
ம்.
இன்னும் சில காட்சிகளை சுவாரஸ்யப்படுத்திருக்கலாம்.
ம்.
அஹ் சில விஷயங்களுக்கு ஒரு ஒரு வி- விளக்கம் கொடுத்துருக்கலாம், டெஃபினேஷன் கொடுத்துருக்கலாம். அதெல்லாம் விட்டுருக்காரு. விட்டுட்டு முழுக்க முழுக்க அந்த சண்டை காட்சி, ஆக்ஷன் காட்சிகளை மட்டுமே ம- நம்பி எடுக்கப்பட்ட படம்.
ம். ம்,
கே- ஏறக்குறைய துப்பாக்கி பேட்டர்ன்லயே துப்பாக்கி டூ மாதிரியான ஒரு படம். இதுவும் இதுவும் ஏறக்குறைய துப்பாக்கி மாதிரியான ஒரு விஷயத்தை வச்சு தான் படம்.
ம்.
கன்னு கூட வச்சிருக்கலாம் வேற, இல்லாட்டி துப்பாக்கி டூன்னு கூட வச்சிருக்கலாம்.
ம்.
ஏன்னா கதை வந்து அந்த துப்பாக்கியை வச்சு தான் இருக்கும். துப்பாக்கியை கடத்திட்டு வராங்க, அதை எப்படி காப்பாத்துற க- முறியடிக்கிறாருங்கிறது தான் கதை.
ம்,
அப்போ முழுக்க முழுக்க அந்த கமர்ஷியல் இந்த ஃபைட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் தான் மையப்படுத்திருக்காரு ஒழிய திரைக்கதைக்குள்ள விஷயங்கள்லாம் பண்ண தவறிட்டார்.
ம். இல்லை சார், இப்போ நிறைய புதுமுகம் டைரக்டர்லாம் வந்துட்டாங்க. இப்போ லோகேஷ் கனகராஜா இருக்கட்டும், இவர் பிரதீப் ரங்கநாதனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் நிறைய சுவாரஸ்யமான படங்கள், அதாவது கமர்ஷியலும் எப்படி இருக்கணும், ஃபேமிலி ஆடியன்ஸையும் எப்படி கவர் பண்ணணுங்கிற ஒரு வித்தையை கண்டுபிடிச்சிட்டு சில விஷயங்களை ட்ராவல் பண்ணுறாங்க. அதையும் தாண்டி இன்னும் புது டேரக்டர்லாம் ஏகப்பட்ட பேர் நிறைய ஜேனரில் பண்ணுறாங்க. பட் ஏஆர் முருகதாஸ் இன்னும் அந்த அப்டேட் ஆகாமல் இருக்கிறது வந்து இந்த மாதிரி, அதாவது எஸ்கே போன்ற பெரிய நடிகர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்ல அவங்களுடைய கேரியரையும்.
கண்டிப்பாக அவங்களுடைய கேரியரில் வந்து எஸ் எஸ்கேக்கு இந்த எஸ் நடிகர் எஸ் சிவகார்த்திகேயனாக இந்த படம் பார்க்குறப்ப அவருடைய உழைப்பு பெரிய உழைப்பு, முழு எஃபெக்டும் போட்டிருக்காரு, நல்லா ஃபைட் பண்ணியிருக்காரு, நல்லா டான்ஸ் ஆடி இருக்கிறாரு, நல்லா நடிச்சிருக்கிறாரு, எல்லா வேலையும் பார்த்துருக்காரு.
ம். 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 ம்.
நடிகராக பார்க்குறப்ப அவருடைய வேலையை தெளிவாக செஞ்சுட்டாரு.
ம்.
ஒரு டைரக்டராக ஏஆர் முருகதாஸ் வந்து இன்னும் திரைக்கதையிலையோ இன்னும் அப்டேட்டோ ஆகாம இருக்காரு.
ம்.
ஆனால் என்னன்னா ஒரு படம் ஓடுற வச்சு தான் அடுத்த படத்தினான சம்பளம் ஒரு நடிகருக்கு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
ம். ஆ. ம். ம்.
இந்த பக்கம் ஒரு பெரிய ஹிட்டு கொடுத்து வந்திருக்காரு.
ம்.
இந்த படம் அவ்வளோ அந்த அளவுக்கு நமக்கு அமரனா பார்க்குறப்ப அந்த அளவுக்கு போகாது அப்படிங்கிறது நல்லா தெரியுது, தெளிவாக தெரியுது.
ம். ம்.
அப்படிங்கும்போது எஸ்கேக்கு இந்த படம் ஒரு சின்ன ஒரு சர்க்கிளை கொடுக்கும் கண்டிப்பாக.
ம். ம். முருகதாஸுடைய அந்த டிராவல் இனிமே எப்படி சார் இருக்கும்? இன்னும் இனிமே இப்போ இந்த தவறுகள்லாம் வந்து சரி பண்ணிட்டு அடுத்து எப்படி கொண்டு வருவார்?
இல்லை, ஏற்கனவே தர்பார், சர்க்கார், சிக்கந்தர்னு தொடர்ந்து தோல்வி.
ம். ம்.
அதுக்கு பிறகு இந்த படமும் பார்த்தாப்ப அவர் மேல் ஒரு பெரிய ஒரு விமர்சனம் தான் கண்டிப்பாக வரும்.
ம்.
திரைக்கதையில் வச்சிருக்காரு, பழைய கதையாக இருக்குது, மேக்கிங் ஸ்டைல்லாம் கொஞ்சம் ஒரு பழசாக இருக்குது அப்படிங்கிற பழைய
ம். ம். இப்போ ஏன்னா இப்போ லோகேஷ் கனகராஜ் இப்போ ரீசெண்டாக வந்து கூலி வரப்பெல்லாம் வந்து ஒரு பெரிய ஹைப் இருந்துச்சு. அது ப்ரொமோஷனாக இருக்கட்டும், மற்ற லெவல் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. அதே போல் இப்போ இந்த மெதர் மதராசி படம் வர்றதுக்கான அந்த மற்ற ப்ரொமோஷன் லெவலாக இருக்கட்டும், மற்ற ஒரு அந்த வைப்பு அந்த ஹைப்புலாம் வந்து குறைஞ்சிருக்குன்னே பார்க்கலாமா சார்?
இல்லை கண்டிப்பாக இந்த படத்தை வந்து அவங்க ஹைப் பண்ண வேணாம்னு நினச்சாங்க.
டீமே நினச்சிருக்காங்க.
பெருசு ஆமாம், டீமே ப்ரொமோஷனே பெருசாக பண்ணல. ஒரு ரெண்டு மூணு இன்டர்வியூ ஏஆர் முருகதாஸ் கொடுத்தாரு, அதோடு நிப்பாட்டாங்க.
ம். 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 ம்.
மற்றபடி படத்துக்கு பெருசாக நம்ம ஹைப் கொடுத்து ஒரு பெரிய எதிர்பார்ப்போட உள்ளே கொண்டு வந்து வச்சுட்டு படம் வந்து பெருசாக இல்லைனா வந்து ரொம்ப ஒரு மாதிரி நெகட்டிவாக போயிருங்கிறதுக்காக வந்து அந்த படத்துக்கு அவங்க ஹைப்பை ஏற்றலை.
ம். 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 ம்.
ஆனால் அப்படி இருந்துமே படம் வந்து ஒரு அவங்க ஒரு ஒரு கமர்ஷியலாக பார்க்கக்கூடிய சண்டை காட்சிகளை பார்க்கக்கூடிய ரசிகர்களுக்கு பிடிக்கும்.
ம். ம்.
காமனாக பார்க்கக்கூடிய ஆடியன்ஸு எல்லா எல்லா இருக்கணும், ஒரு படத்தில் எல்லாமே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆடியன்ஸ்க்கு ஒரு சின்ன ஏமாற்றம் தான் அந்த படம்.
சார் இப்போ அதே போல் சார் எஸ்கே வந்து அந்த ஆடியோ லான்ச்சில் பேசுகிறப்ப சில விஷயங்கள்லாம் நம்மளால் நோட் பண்ண முடிஞ்சுச்சு. அவரே இந்த படத்து மேலே ஒரு நம்பிக்கை இல்லாத மாதிரி பேசின சில இடங்கள்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. அதாவது ஏஆர் முருகதாஸ் வந்து எங்கள் அப்பாவுடைய எங்கள் அப்பாவுக்கு பிடிச்ச டேரக்டரு, அந்த மாதிரி ஒரு பெரிய டேரக்டரோட நான் நடிக்கணும்னு ஆசைப்பட்டாரு, அதை நான் நிறைவேற்றிட்டேன், இந்த மாதிரி விஷயங்கள் தான் பேசினாரு. ஒருவேளை எஸ்கேக்கு அப்பவே தெரிஞ்சிருச்சா சார்?
இல்லை தெரிஞ்சிருக்கும்னா ஒரு படத்தை நீங்கள் எடுக்கிறப்பயே ஓரளவுக்கு அவங்களுடைய ரிசல்ட் என்னங்கிறது தெரிஞ்சிடும் நடிகர்களுக்கு, அந்த சீன் நடிக்கிறப்பெல்லாம்.
ஆ. ம். ம். ம்.
இருந்தாலும் கூட அந்த படத்தை வந்து மேட்ச் பண்ணிடுவார், ஒரு எக்ஸ்பீரியன்ஸான டேரக்டர், பெரிய ஹிட் கொடுத்த டேரக்டரை மேட்ச் பண்ணிடுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான்.
ம். ம்.
எந்த படமுமே ஓடாது, இந்த படம் நல்லா இருக்காதுன்னு நினச்சி ஒத்துக்கிற மாட்டாங்க.
ம். ம்.
ஆனால் எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், நான் வாழ்க்கையை ஒரு முறையாவது மணிரத்னம் படத்தில் நடிச்சிடணும், முருகதாஸ் படத்தில் நடிச்சிடணும், அப்படி ஒரு ஆசை வந்து ஒரு காலேஜ் காலங்களில் பார்த்த ஒரு இயக் பிறந்த பார்த்து பிரமிச்ச இயக்குனர், அவர் படம் ஓடுதோ இல்லையோ அவர் அவர் டைரக்ஷன் ஒரு படத்தில் நடிச்சிடணுன்ற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு அவர் கண்ணை மூடிட்டு இந்த படத்தில் நடிச்சிருக்காருன்னு தெரியுது.
ம். இருந்திருக்கலாம். ம். ம். ம்.
அவர் கொடுத்த வேலையை அவர் சிறப்பாக பண்ணியிருக்காரு. டெக்னிக்கல் வைஸ் பார்க்குறப்ப கேமரா ஒர்க் எல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க, அழகாக இருக்குது.
ம். ம். ம்.
அனிருத் பார்த்தா அவருடைய ஸ்டைல் எப்போ பழைய பேட்டர்னில் அப்படியே அவர் பண்ணி வச்சிருக்கிறாரு.
ம். அனிருத்தோட அந்த ட்விட்டர்ல ட்விட்ல கூட இன்னைக்கு பெருசா ஃபயர் அந்த மாதிரிலாம் பார்க்க முடியல.
இல்லை அவருக்கே தெரியும் அவருடைய வேலையில ஃபயர்லாம் கிடையாது அந்த படத்தில், பெருசாக ஃபயர்லாம் அந்த படத்தில் அவர் எதுவும் இல்லை.
ஆ. ம். ம்.
அவர் பழைய பேட்டர்ன் அப்படியே தூக்கி போட்டிருக்காரு.
ம்.
பெருசாக வந்து அதில் வந்து மெனக்கெடுத்து புதுசாகலாம் ஒன்றும் பண்ணல. அதனால் அவருக்கே தெரியுது நம்ம ஃபயர் விடுற அளவுக்கு ஒர்க் பண்ணல அப்படிங்கிறதுனால தான் அவர் ஃபயர் விடாமல் இருக்கிறாரு.
சார், இப்போ இந்த படத்துக்கு அப்புறம் பராசக்தி தான் பெரிய ஒரு எதிர்பார்ப்பா இருக்கு. இப்போ இதனால சிவகார்த்திகேயனுக்கு ஏதாவது அந்த படத்துல
இல்ல, அந்த படத்துக்கு ஆரம்ப படத்தினுடைய தொடக்கத்துல இருந்தே பராசக்திக்கு ஒரு பெரிய ஹைப் இருக்கு. ஏன்னா அது தமிழ்நாட்டில் நடந்த ஒரு உண்மையான ஒரு சம்பவத்தை பத்தின ஒரு கதை, இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் உயிர் நீத்த ஒரு மொழிப்போர் தியாகியினுடைய கதை. அப்போ அந்த காலங்களில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப முக்கியம். இன்னைக்கு உள்ள லை இன்னைக்கு கரண்ட்ல வந்து இருமொழி கொள்கை, இந்திய எதிர்ப்புலாம் போயிட்டு இருக்கு. அப்போ அதை கனெக்ட் பண்ணிட்டு இருக்க நேரத்தில் கரெக்டான படம் அந்த படம். ஆனால் அந்த படம் ஆரம்பிச்சதுல இருந்தே அந்த படத்துக்கு ஒரு பெரிய ஹைப் இருக்கு. அப்போ அந்த படத்தினுடைய ரிசல்ட், இந்த படத்தினுடைய பாதிப்பு பாதிப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதனால எஸ்கேக்கு அதனால எதுவும் பாதிப்பு
இந்த படத்துல ஒரு ஹீரோவாக இந்த படத்துல தன்னை சிறப்பாக பண்ணிருக்காரு. ஒரு ஹீரோவா பெருசா ஃபைட் பண்ணியிருக்காரு, நிறைய டான்ஸ் ஆடி இருக்கிறாரு, ஆக்டிங்கும் நல்லா பண்ணியிருக்காரு, ஒன்றும் பிரச்சனை. ஹீரோவாக சரியா ஒர்க் பண்ணியிருக்காரு. அதை ஸ்கிரிப்டாக அந்த படத்தை சில இடங்கள்ல அப்படியே ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ட்ரையா இருக்கும், செகண்ட் ஹாஃப்லாம் படம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் போகுது.
சார், இப்போ அதே போல் இப்போ ஒட்டுமொத்தமாக எப்படி சார் படம் எதிர்பார்த்த அளவுக்கு வந்திருக்கா? முருகதாஸ் இப்போ அந்த சின்ன சின்ன குறைகள்லாம் நீங்கள் சொன்னீங்க, எதிர்பார்த்த அளவுக்கு ஒட்டுமொத்தமாக பண்ணியிருக்காங்களா?
இது ஒரு ஆவரேஜான படம். சண்டை காட்சிகளை அதிகம் பார்க்குற, கமர்ஷியல் படங்கள் பார்க்குற ஒரு ரசிகர்களுக்கு பிடித்த ஒரு ஆவரேஜான ஒரு படம், அவ்வளோதான்.
இப்போ அதே போல் பிஸ்னஸ் ரீதியாக இந்த படம் எந்த மாதிரியான சாதனைகள்லாம் வரும்?
இல்லை, இப்போ படம் இன்னைக்கு முதல் நாள், ரெண்டாவது நாள், மூணு நாள் லீவு. இந்த மூணு நாளில் கொஞ்சம் பிஸியாக போகுது. நாலா நாலாவது நாள் தான் படத்தினுடைய ஒரிஜினல் ரிசல்ட் என்னங்கிறது நமக்கு தெரியும்.
ஏன்னா இப்போ சமீபத்தில் வந்து லோக்கான்னு ஒரு படம் வந்துச்சு. கிட்டத்தட்ட பெரிய ஒரு ப்ரொமோஷனோ இல்லை தமிழ்நாட்டில் பெரிய நிறைய பேருக்கு தெரியல. பட் அந்த விமர்சனங்களை வைத்து தான் அடுத்தடுத்து தேட்டர்லாம் ஃபுல்லாக வரதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. கிட்டத்தட்ட அவங்களுமே வந்து மூணு நாள்லேயே ஒரு ரெண்டு நாள்லேயே நூறு கோடிக்கு மேலே வசூல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ லோக்கா மதராசியோட தான் ரிலீஸும், மதராசிக்கு முன்னாடி தான் ரிலீஸ் ஆச்சு. பட் லோக்காலையுமே க்ரௌடு அந்த அளவுக்கு இருக்கு. எப்படி சார் மதராசி மதராசியே மீண்டும் தூக்கி சாப்பிட்ருமா இந்த லோக்கா?
இல்லை, இது வந்து அது வேற சேனல் படம். ஆடியன்ஸே வந்து நீங்கள் செட் செட்டான ஆடியன்ஸ் இருக்காங்க. கமர்ஷியல் படம் பார்க்கறதுக்குன்னு சில ஆடியன்ஸ் இருக்கிறாங்க. சில ஆடியன்ஸ் நல்ல படம், ஃபீல் குட் படம் மட்டும் பார்ப்போம் தேட்டரில் போய் இன்னும் ஆடியன்ஸ் இருக்காங்க. அது காமன் ஆடியன்ஸ். இந்த படத்தை பொறுத்தவரைக்கும் அந்த மாதிரி கமர்ஷியல் படம் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் இந்த படத்தை பார்ப்பாங்க. காமன் ஆடியன்ஸ், கமர்ஷியல் ஆடியன்ஸ் எல்லாம் சேர்ந்து அந்த படத்தை பார்ப்பாங்க, அவ்வளவுதான். இதுக்கு செட் ஆஃப் ஆடியன்ஸ் மட்டும் இந்த படத்தை பார்ப்பாங்க.
இப்போ அதே போல் சார், இது ஃபேமிலி படம்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஆடியோ லான்ச்லேயே நிறைய பேர் பேசினதெல்லாம் பார்க்க முடிஞ்சு. யூஏ சர்டிஃபிகேட் தான் இது பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு.
இல்லை, ஏன்னா அவங்க நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க சென்சாரில். நீங்கள் எனக்கு ஏ கொடுங்க, யூஏ கொடுங்கன்னா சென்சார் கொடுக்கறது தான் சர்டிஃபிகேட். படம் பார்த்துட்டு இந்த படத்துக்கு யூஏ போதுமானது, அந்த அளவுக்கு ரொம்ப வயலன்ஸ் இல்லை அப்படிங்கிறனால தான் கொடுத்துருக்காங்க. நம்ம போய் கேட்க முடியாது யூஏ கொடுங்க.
இல்லை, அது கேட்க முடியாது. பட் அது கிடைச்சிருக்குமே, ஏன் இந்த மாதிரி
அந்த அளவுக்கு இந்த படத்துல அந்த ரொம்ப ரத்தம் சதையெல்லாம் திரிக்கிற மாதிரி, ரொம்ப கொடூர மாதிரி, கண்ணு கூசுற மாதிரியான கா கொடூரமான காட்சிகள்லாம் இல்லை. அதனால அந்த படத்துக்கு கொடுக்கல, யூஏ கொடுத்துட்டாங்க.
சார், பொதுவாக சிவகார்த்திகேயனுடைய படங்கள்ல வந்து ஹீரோயின்னு வரப்போ வந்து புதுசாக தான் வைப்பாங்க. இப்போ ஏற்கனவே நடித்த ஹீரோயினோட திரும்பி சிவகார்த்திகேயன் நடிக்கிறது அது தொடர்ந்து நம்ம பார்க்க முடியல. எல்லாமே புது புது கேரக்டராகவே உள்ள என்ட்ரி ஆகுறாங்க. இவங்க எப்படி சார் இந்த படத்தில்?
இல்லை, ஹீரோயின் நல்லா பண்ணியிருக்காங்க. யாருக்குமே ஆல்ரெடி அவங்க தெலுங்கு படம் நிறையா பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
தமிழ்லேயும் இந்த படத்தை ஹீரோயின் பேர் வந்து சிவகார்த்திகேயன் அந்த ஹீரோயின் பேருங்கிறது நல்லா அமரன்ல மாதிரியே ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ம் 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 லவ் சீக்வன்ஸ் அந்த இதெல்லாம்.
பட் அதுக்கான சீன் இல்லைங்க. அது ஒரு பெருசாக ஒரு டெப்த்தான சீன் இல்லை, அந்த மாதிரி சீக்வன்ஸ் இல்லை. அது இருந்ததுன்னா இன்னும் படம் நல்லா இருந்திருக்கும்.
ம் எஸ்கே வந்து தன்னுடைய ஆடியன்ஸை வந்து பில்ட் பண்ணுறதுக்கான வேலைகள்லாம் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. நிறைய இடங்கள்ல ரசிகர் மன்றம் அதெல்லாம் கொஞ்சம் கவர் பண்ணுறாரு. என்ன சார் எதிர்பார்க்கலாம்?
இல்லை, விஜயினுடைய இடத்தை தன் பிடிக்கணும். விஜயின் இடம்னா அந்த பிஸ்னஸ், அந்த ஓப்பனிங், அந்த சம்பளம், அதை பிடிக்கணும்னு நினைக்கிறார்.
ம் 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 ம்
அதை நோக்கி அந்த மாதிரியான படங்கள், கமர்ஷியல் படங்கள், எல்லாரும் கொண்டாடக்கூடிய படங்களாக லைனப் வச்சிருக்காரு.
ம்
வரிசையாக படம் நல்லா நிறையா படங்கள் கம்மி பண்ணி வச்சிருக்காரு.
ம் ம்
பராசக்தி வரப்ப பெருசாக பேசப்படும்.
ம்
அதை நோக்கி அவர் ட்ரை பண்ணுறாரு. ஒரு மே எல்லாருக்குமே அந்த இடம் ஒரு பெரிய உச்ச நச்ச பிஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு இல்லையா, அதை நோக்கி போவாங்க.
ம் ம் ம்
அதை நோக்கி போயிட்டு இருக்காரு. அதை நோக்கி போகிறப்ப இந்த படம் பெருசாக கை கொடுக்காட்டியும் கூட ஓரளவுக்கு ஓகேங்கிற ரகமாக தான் அந்த படம் இருக்கும்.
சார், தொடர்ந்து அவருடைய பேச்சுக்கள் அந்த ஆடியோ லான்ச்சாக இருக்கட்டும், சில இடங்கள்ல எமோஷ்னல் ஆகிறார்ல. அப்போ இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் எல்லாம் கண்ணீர் விட்டு கதறினார் எஸ்கே. அதே போல் சில ஆடியோ ஆடியோ ஃபங்க்ஷன் மற்றதெல்லாம் ஒரு எமோஷ்னல் டச்சப்பை வ வச்சுக்கிட்டே இருக்கார்ல, ஆடியன்ஸோட இன்ட்ராக்ட் ஆகுதுல்ல, அது அவருக்கு பாசிட்டிவாக நடக்குமா சார் சில இடங்கள்ல?
சில இடங்களில் பாசிட்டிவாக நடக்கும், சில இடங்களில் ஓவராக பண்ணுறாரு, இதே வேலையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில இடங்கள் விமர்சனங்கள் வரும்.
ம் ஆ ம் ம் ம்
அதெல்லாம் இன்றைக்கி தேவையும் இல்லை. நம்ம நல்ல படம் எடுத்து கொடுத்தா நம்மளை கொண்டாட போகிறாங்க, நல்ல படம் எடுத்தால் பார்க்க போகிறாங்க.
ம் ம்
நம்ம ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணிலாம் இன்றைக்கி ஓட வச்சிட முடியாது. இன்றைக்கி சோசியல் மீடியா வந்த பிறகு நம்ம என்ன பண்ணாலுமே அதுக்கு வந்து கலாய்க்கிறதுக்கு ஆல்ரெடியாக இருக்காங்க.
ம் ம் ம்
நல்லது பண்ணாலும் சரி, கெட்டது பண்ணாலும் சரி, அழுதாலும் சிரிச்சாலுமே எல்லாத்துக்குமே இன்னைக்கு விமர்சனங்கள் வரக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம்.
ம் ம் ம்
அப்படிங்கும் இதெல்லாம் தவிர்த்துட்டு நம்மளுடைய வேலையை நம்ம பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம்னாலே அழகாக சரியான கதைகள், சரியான டேரக்டர் தேர்ந்தெடுத்தால் நம்ம அந்த இடத்துக்கு போயிடலாம்.
ம் இந்த பப்ளிக் ரிவ்யூங்கிறது வந்து எல்லா படத்துக்குமே வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது சொல்லிட்டு அந்த விமர்சனங்கள்லாம் தொடர்ந்துட்டு இருக்கு. மதராசிக்கும் பப்ளிக் ரிவ்யூ வந்து பாதிப்பு ஏற்படுத்துமா?
இல்லை, மதராசின்னு இல்லை, எந்த படத்துக்கும் பப்ளிக் ரிவ்யூங்கிறது பெருசாக பா அதை பார்த்தெல்லாம் யாரும் போக மாட்டாங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்க லோதான்னு ஒரு படம், அந்த படத்தை யாரை பற்றி விமர்சனம் பண்ணா மவுத் டாக்கில் தான் அந்த படம் பெருசாக உள்ளே வந்துட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
அப்போ விமர்சனத்தை வச்சு ஒரு படத்தை ஓட வச்சிட முடியும், ஒரு படத்தை முடக்கிட முடியுங்கிறதெல்லாம் கிடையாது.
ம்
நல்ல படம் அதுக்கான ஆடியன்ஸை தேட்டருக்கு தானாக இழுத்து கொண்டு வந்து விட்டுரும்.
ம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.